அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கேட்கவா வாயிலாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மனிதர்கள் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா இன்பம் துன்பம் இரண்டும் கலந்த மாதிரி தான் வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். ஆனால் அது இன்பமா துன்பமாங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் நமக்கு பெரிய பிரச்சனையே. இன்பம்னா எப்படி சொல்ல முடியும்? நமக்கு மனசுக்கு சந்தோஷமா, இது நடந்ததுனால நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயம் கிடைச்ச மாதிரியோ, அல்லது நம்ம மிக ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சிக்கி ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு கடவுளையே கொடுத்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சந்தர்ப்பமோ இதெல்லாம் அமைஞ்சால் அது இன்பம் அப்படிங்கிறோம். ஆனால் உண்மையில் அதுதான் இன்பமா? இல்லை அப்போ நம்ம உடனே நம்மளுக்கு துன்பம் போயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இன்பம் துன்பம் அப்படிங்கிறத நம்ம மனசு தான் பகுத்தாய்வு மொழியா அது உண்மையான இன்பமா துன்பமானு நம்மளால் இன்ன வரைக்குமே கண்டுபிடிக்க முடியாது. அதாவது ஒருத்தன் வந்து ஒரு ஒரு குருக்கிட்ட வந்து கேட்குறான், சா குருவே எனக்கு வந்து துன்பங்கள் மேலே துன்பம் வந்துக்கிட்டே இருக்குது, இந்த துன்பம் வந்தால் இதுலேருந்து விடுபட்டு வெளியே வரக்குள்ளே இன்னொரு துன்பம் வருது, சரி அதிலிருந்து விடுபட்டு அதையெல்லாம் சரி பண்ணி எல்லாம் ஓகே ரைட் சரி எல்லாம் சரியாக போச்சு அப்படின்னு வெளியே வரலான்னு பார்த்தா இன்னொரு துன்பம் வந்து எனக்கு முன்னாடி நிற்கிது. நான் எப்படியே இருந்துட்டு இருந்தால் என்னதான் வாழ்றதுக்கு, ஏன் கடவுள் இப்படியே துன்பப்படுத்தணும், ஏன் இந்த மாதிரி எல்லாத்தையும் தொடர்ந்து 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 இப்படியே பண்ணிகிட்டே இருக்கணும் கடவுள், இதுக்கு அப்படி இப்படி இருக்கிறதா இருந்தால் கடவுள் நம்ம எதுக்காக நம்ம கும்பிடணும்? அட தொடர்ந்து இன்பம் கொடுக்குற க துன்பம் கொடுக்குற கடவுள், இன்பம் கொடுக்குற கடவுள் சரி, துன்பமே கொடுக்குற கடவுள் எனக்கு நான் எதுக்காக கும்பிடுவேன்னு, எனக்கு தேவையே இல்லை கடவுள் அப்படிங்கிறான். அப்படி இருக்கும்போது இறைவன் அந்த குரு சொல்கிறாரு, சரி நீ போய் இந்த மாதிரி அந்த உள்ளுக்குள்ள மாடெல்லாம் கட்டி வச்சிருக்கிறா, இன்னைக்கு இன்னைக்கு முழுக்க இரவு உனக்கு அங்கே தான் வேலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாட்டை வந்து நீ பார்த்துக்கணும். எப்படின்னா எல்லா மாடும் படுத்ததுக்கு அப்புறம் நீ படுத்துக்கணும், எல்லா மாடும் உறங்கின பிறகு தான் நீ உறங்கணும். ஏதாவது ஒரு மாடு உறங்காமல் நின்னாலும் நீ உறங்கக்கூடாது. இன்னைக்கு முழுக்க அந்த வேலையை மட்டும் நீ செய்ய அப்படிங்கிறார். நாளைக்கு ஆனவர் உனக்கு விட சொல்கிற அப்படிங்கிறார். அவனும் போய் பார்க்குறான். போய் பார்த்தா எல்லா மாடும் படுத்துருக்குது, ஒரு ரெண்டு மாடு நிற்கிது, ஒரு மாடு படுத்துருக்குது, மறுபடியும் ஒரு மாடு எந்திரிக்குது, இப்படியே பண்ணிட்டு இருக்குது விடிய விடிய. ஒன்று படுத்தா ஒன்று எந்திரிக்குது, ஒன்று எந்திரிச்சா உடனே இன்னொன்று படுக்குது. அவனையும் போராடி போராடி பார்த்தா முடியவே இல்லை கடைசி வரைக்கும். கடைசியில் எப்படியோ இரவு முழுக்க தூங்காமல் காலையில் அப்படியே கண்ணெல்லாம் சொக்கி போய் குருக்கிட்ட வந்து நின்னான். இப்போ குரு சொன்னார், உன்னால் எல்லா மாடையும் அமைதியாக படுக்க வைக்க முடிஞ்சானார். இல்லைங்க சாமி அப்படின்னா. இப்போ தெரியுதா, இறைவனும் அதே போல தான் எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரியான வாழ்க்கையை யாருக்கும் கொடுக்க போகிறதில்ல. எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் இன்பம்னா இன்பமே கொடுக்கறதும் துன்பம்னா துன்பமே கொடுக்க முடியாது. அதனால் வந்து அது அதற்கு தகுந்தது போலதான் இறைவன் நமக்கு கொடுத்துருப்பான். ஏன் அந்த துன்பத்தை கொடுக்குறான்னா நம்ம இன்னும் வலுப்பெறணுங்கிறதுக்காகத்தான். ஏன் இன்பத்தை கொடுக்குறான்னா அந்த நேரத்தில் நம்ம சோர்ந்து போயிடக்கூடாதுங்கிறக்காகத்தான். இது ரெண்டையும் சம நிலையில் வச்சிருக்கிறனால தான் இறைவனைவே நம்ம கும்பிட்றோம். இல்லைன்னா இறைவனைவே நம்ம கும்பிட மாட்டோம். அதீத துன்பத்தில் இருக்கிறவனும் சரி, அதீத இன்பத்தில் இருக்கிறவனும் சரி, என்னைக்காவது சாப்பாடு இல்லை, சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி வேணால் கடவுளே அப்படின்னு கை கூப்புவோம். சாப்பாடு எடுத்து வாயில் வச்சு போட்டு கடவுளே கடவுளேன்னு கும்பிடுவோமா? அவ்வளோதான். சுவை பட்டவுடன் இறைவனே மறந்து போயிட்டான். அதனால் மனிதனாக்கு என்ன வேணுங்கிறத கடவுள் கொடுப்பதனால கடவுள்கிட்ட நம்மளை அர்ப்பணிப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.